உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கிதெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. சுதா cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
உலக அளவிலே தொன்மையான தற்காப்பு கலை கராத்தே கலை. இந்த கராத்தே கலை இந்தியாவில் கொண்டு வந்து நிறுவியவர் ஆர் வி டி மணி அவர்கள். அவர் உருவாக்கிய இந்த கலை இப்போது மிகவும் கேவலமான சூழலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. சுமார் ஆறு ஆண்டு காலம் கடுமையாக பயிற்சி செய்தால்தான் ஒரு கருப்பு பட்டை பெற முடியும் என்ற சூழ்நிலை இருந்து, இன்று போலி கராத்தே மாஸ்டர்களால் ஒரு நாள் கூட பயிற்சி பெறாமல் இரண்டாம் நிலை பிளாக் பெல்ட், மூன்றாம் நிலை கருப்பு பட்டை, நான்காம் நிலை கருப்பு பட்டை காசு வாங்கி கொண்டு இதை கொடுத்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட போலியான கராத்தே மாஸ்டர்களை கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்று இன்று ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் மனு அளித்திருக்கிறோம். இந்த சூழ்நிலை இனிமேல் நீடிக்கக்கூடாது. பயிற்சி பெற்றால் மட்டும்தான் அவர்களுக்கு கருப்பு பட்டை வழங்க வேண்டுமே தவிர, பயிற்சி பெறாமல் அவர்களிடம் பணம் வாங்கி கொண்டு கருப்பு பட்டை வழங்குவதை நாங்கள் ஈரோடு மாவட்ட கராத்தே சங்கம் சார்பாக எதிர்க்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
யா- யார் மீது புகார்?
கேரள மாநிலத்தை சேர்ந்த மது விஸ்வநாத் என்பவர் இங்கே வந்து கருப்பு பட்டை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். பணத்துக்காக எந்த வித பயிற்சியும் அளிக்காமல் பணத்தை வாங்கி கொண்டு கருப்பட்டை செய்து கொ- கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு கொடுத்திருக்கிறோம்.
பேரு?
என் பேரு மாணிக்கவாசகம், ஈரோடு மாவட்ட கராத்தே சங்கத்தோட தலைவராக இருக்கேன்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.